Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். புதிய ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ம் அது இல்லாமல் மோருன்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க்கு கொடுத்துருக்கோம். சேர்ந்து பயணிக்கணும்னு விருப்பக்கூடிய நண்பர்கள் சேர்ந்து தாராளமாக பயணிக்கலாம். வர பதினேழாம் தேதி நம்மளுடைய அலுவலகத்தில் குரு பூஜை இருக்குது. அனைவரும் அவசியம் குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்க. அன்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை பார்க்க முடியும். சரி, சித்தருடைய ஜீவசமாதியில் அப்படி என்ன அற்புதம் நடக்கும்? என்ன அற்புதம் நடக்குமா? நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போல இந்த வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு சித்தருடைய ஜீவசமாதிகள் நீங்கள் போகும்போதும் இந்த அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சரி, எல்லாமே இந்த உலகத்தில் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு என்றைக்குமே இல்லை. ஏன்னா இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு மர்மத்தை தனக்குள்ளேயே சு சுழற்சி கொண்டே இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னா ஒரு மர்மத்தை ஒழித்து கொண்டே இருக்குது. அதை நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். அப்படி ஒரு நாள் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, சித்தருடைய ஜீவசமாதியில் சித்தர் இருப்பாரா அப்படின்னு. ஆனால் சித்தர்களுடைய ஜீவசமாதியை விட சித்தர்களுடைய தவம் செய்த இடத்துக்கு வலிமை ஜாஸ்தி. இது அற்புதமாக அடிக்கடி சொல்லியிருக்கார். ஒரு நாள் ஒரு டீ கடையில் உட்காந்து நான் டீ குடிச்சிட்டு ஒரு பேப்பரை வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். அது ஒரு ஒரு மாலை மலர்னு நினைக்கிறேங்க, கோயம்புத்தூரோட. அதில் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது அதில் இந்த வரி விளம்பரங்கள் பக்கத்தில் ஒரு பேஜ் வருதுங்க. அந்த பேஜில் என்னென்னா, இந்த மாதிரி பூஜை, சித்தர்களுடைய பூஜை வச்சுருக்கோம், சித்தர்கள் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு டாபிக், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னோட ஃபோனுக்கு ஒரு கால் வருதுங்க. ஒருத்தர் கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆத்ம பிரகாஷ் தானே அப்படின்னாரு. ஆமாங்க ஐயா, சொல்லுங்கன்னு. ஐயா, நான் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என் கனவுல வந்தீங்க. வந்துட்டு ஏதோ ஒன்று சொன்னீங்க, ஆனால் எனக்கு வந்து அது ஞாபகம் இல்லை, என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. என்னடா நம்ம உட்காந்து டீ குடிச்சிட்ருக்கோம், நம்ம எங்கடா இவர் கனவுல போனோம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, இல்லைங்க குருநாதர் வேணால் வந்திருப்பார், ஒருவேளை நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்கனால அப்படியே அப்படி கூட உங்கள் கனவுகள் நான் வந்திருப்பேன், ஐயா கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு ஃபோனை வச்சுட்டேன். இது சம்மந்தம் இல்லாமல் இந்த ஃபோன் கால் இருந்ததுங்க. இது என்னடா இது கனவுன்றாங்க, இது என்ன ஒன்றுமே புரியலையே, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு எனக்கு ஒரு மனதில் ஒரு சிந்தனை.
தொடர்ந்து அந்த சித்தர்கள் அந்த டாப்பிக்கை பற்றி படிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு அன்றைக்கி திங்கக்கிழமை நான் எப்போதுமே பட்டீஸ்வரன் கோவிலுக்கு போகிறது வழக்கமான ஒரு விஷயம். அந்த கோவிலுக்கு போகலான்னு நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு போகிறேன். போகும்போது என் மனசில் உதிக்கிற ஒரு விஷயம், இப்போ வண்டி பஞ்சர் ஆகும், நீ லிஃப்ட்டு கேட்டு வந்து கோவிலுக்கு போக போகிற அப்படின்னு எனக்கு மனதில் அந்த வார்த்தைகள் ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. நான் வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு சென்டர் ஸ்டாண்டை போட்டு ரெண்டு டயரையுமே அமுத்தி பார்க்குறேன். நல்ல சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு டயர் புது டயர், இன்னொரு டயர் போட்டு ஆறு மாதம் தான் ஆச்சு, அந்த அளவுக்கு தேயல. இது எப்படி நடக்கும் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ அந்த நேரத்தில் ஒருத்தர் ரொம்ப அழுக்கா ரொம்ப அழுக்கா ஒரு மாதிரி என்ன சொல்ற ஒரே ஸ்மெல்லு, அவர் ஒரு குப்பை பொறுக்கிட்டு இருக்கார். நான் வண்டியை சென்டர் ஸ்டாண்டு எடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ண போகும்போது ஆப்போசிட்டில் நடந்து வந்தார். வரம்போது அவர் உன்னிப்பாக என்னோடய வண்டி டயரையே பார்க்குறாருங்க. இது என்னடா, ஏதோ ஒரு ஒரு புத்தி சோதனை இல்லாத ஒரு நபர். நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுக்கு ஒரு அனுபவம் ஏற்படுற வரைக்கும் எதையுமே நம்ம மனசு நம்பாது. நம்ம மனுஷங்களோட இயல்பு அதுதான். ஏதோ புத்தி சோதனை இல்லாத நபர் இப்படி கூர்மையாக பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு, என்னடா இருக்கும் அப்படின்னு பார்க்க போகும்போது அவர் பார்த்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க. ஃப்ரண்ட் வீல் பஞ்சர் ஆயிடுச்சு. திரும்பி பார்க்குறேன், அவர் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அதை நான் நல்லா கவனிச்சுக்கிட்டேன். என்னடா இது இப்படி ஒரு சோதனை, ஒருவேளை இவர் சித்தராக இருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். சரி, நம்ம இப்போ கோவிலுக்கு போகலாம், என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு, ஒரே குழப்பம். என்னடா அப்படின்னு வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு பட்டீஸ்வரன் கோயில்கிட்ட அந்த பஞ்சர் கடைக்காரன் இருப்பான், ஏதோ ஒரு வண்டி லிஃப்ட்டு கேட்டு நம்ம போகலாம் அப்படின்னு நான் லிஃப்ட்டுக்காக வண்டி லிஃப்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. யாரையுமே அந்த நேரத்தில் காணோம். போனவர் திரும்ப வந்தாருங்க. போனவர் திரும்ப வந்தார். திரும்ப வந்தோடனே அங்கே இருக்க குப்பை தொட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் எடுத்து ஊதுனாருங்க. அந்த ஒரு காகிதத்தை எடுத்து ஊதுனாருங்க. ஊதிட்டு அதை டமார்னு உடச்சிட்டு அப்படியே என்னை பார்த்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை, ஒரு ஜடம் மாதிரி பார்த்து இப்படி பார்த்துட்டு அப்படியே போனார். ஒரு எனக்கு ஒரு ஆச்சரியம், ஒருவேளை பஞ்சர் ரெடியாக இருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம். பார்க்குறேன், பஞ்சரெல்லாம் ஒன்றும் ரெடியெல்லாம் ஆகலை, பஞ்சராகத்தான் இருக்குது. நம்ம பாருங்கள், ஓவர் க கன்ஃபியூஷன், ஒரு எதிர்பார்ப்பு.
சரி, நம்ம டியூப்லெஸ் டயர் தானே போட்டிருக்கோம், எப்படி கொஞ்சம் தூரம் ஓட்டலாம் அப்படின்னு உட்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பட்டீஸ்வரன் கோவில் வரைக்கும் போகிறேன். போனேன்னு பஞ்சர் இருக்கிறதே ஞாபகத்தை மறந்து நான் பாட்டுக்கு போய் பட்டீஸ்வரனை பார்த்துட்டு பச்சை நாயகியை பார்த்துட்டு போய் கோரக்கர் தவம் செஞ்ச இடத்துல கொஞ்சம் நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணுறேன். அந்த குப்பை தொட்டியில் உடச்சாரு பார்த்தீங்களா அந்த நபர், அந்த நபரே திரும்ப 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 ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் கொஞ்சம் மெடிடேஷனில் என்ன ஆகுதுன்னா, ஒரு சமாதியிலேருந்து அவர் எந்திரிச்சு வர மாதிரி எனக்கு ஒரு காட்சி கிடைக்குது நண்பர்களே. எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு, உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. அந்த திருப்பி அந்த கா அந்த அவர் உடைக்கிறாரு ஊதுறாரு உடைக்கிறாரு ஊதுறாரு, இந்த விஷயங்களே திரும்ப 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 கோரக்கர் ஐயா தவம் செய்த அந்த இடத்துல ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்கு. அந்த காட்சி மெடிடேஷனில் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நான் வெளியே வரேன். வெளியே வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த பஞ்சரோட சிம்டம்ஸே இல்லைங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது வண்டி பஞ்சர் இல்லை. நம்ம எப்படி கிட்டத்தட்ட போகும்போது ஒரு மூணு கிலோமீட்டர், வரும்போது ஒரு எட்டு கிலோமீட்டர், எப்படி பதிமூணு கிலோமீட்டர் ஓட்டம் தொட்டு பார்க்குறேன் காற்று இருக்கு. இது எப்படி, இது எப்படி, இந்த இந்த எப் எப்படி எப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இருக்கு. நான் பார்த்த இடம், நான் கூடிய சீக்கிரத்தில் அந்த இடத்துக்கு போய் அந்த சித்தரோட அந்த சித்தருடைய பேர் எனக்கு எனக்கு தெரியல, ஆனால் அவருடைய சமாதி பேரூர் பட்டீஸ்வரன் போகக்கூடிய வழியில் இருக்குது. நான் விரைவில் எடுத்து போடுறேன். அந்த இடங்களுக்கு நீங்கள் போய் மானசீகமாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆனால் ஆச்சரியங்கள் நிறையா இருக்குங்க. அப்போ ஒரு சித்தருடைய ஜீவசமாதிக்கு வலிமை ஜாஸ்தின்னு சொல்ல வரேன். நிறைய இடங்கள்ல அந்த சித்தர்கள் தன்னுடைய ஜீவனை அடக்கியிருக்காங்க. சில இடங்கள்ல பதினெட்டு சித்தர்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்க, சில பேர் மனிதர்களாக வாழ்ந்த மகான்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் ஆச்சரியங்க, இன்றைக்கும் இதை நான் கேட்கும் போகும்போது பா எனக்கு கேட்கும் போகும்போது இன்றைக்கும் கண்களில் தண்ணீர் வருது. ஏன்னா இந்த பிச்சைக்காரனுக்கு போய், நான் ஒரு பிச்சைக்காரன், எனக்கெல்லாம் வந்து ஆன்மீகம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமே இல்லை, நம்பாதவன். என் வாழ்க்கை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வரைக்கும் தினமும் உங்கள் கூட நான் வாய்ஸ் மெயிலில் போய் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். தினமும் அவங்க செஞ்ச அற்புதங்களை ஒரு நாள் கூட விடாமல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். <laughs> நீ எதை நினைக்கிறாயோ அதற்கு எதிர்வினை என்னைக்கு இருக்குது. நீ சாமி இல்லை, பூதம் இல்லை, அது இல்லை, இவனை நம்ப மாட்டேன் அவனை நம்ப மாட்டேன்னா கடைசியில் எவனா கட்ட நீ நம்பி தான் ஆகணும். இறைவன் ஒரு சம்பவத்துக்கு இன்னொரு சம்பவத்தை முடிச்சு போட்டு வச்சிருக்கான்னு சொல்றது என்னுடைய வாழ்க்கையே ஒரு எக்ஸாம்பிளுங்க. ஏன்னா நான் எதையுமே நிரூபணம் இல்லாமல் நம்ப நான் நம்ப மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்தில்.
இன்றைக்கும் அந்த அந்த சித்தர் அவர் வந்து இப்படி மனுஷன் மாதிரியே இருந்தாருங்க. அதுதாங்க ஆச்சரியம். எப்படி இந்த விஞ்ஞான யுகத்தில் ஒருத்தன் ஒருத்தன் பொறாமப்படக்கூடிய யுகத்தில் இன்றைக்கும் அவர்கள் மானசீகமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய அந்த அந்த பரிசம் கிடைச்சது, அந்த காட்சி கிடைச்சதே இப்பயும் அதை நினச்சி பார்க்க டமார்னு உடைக்கிறாருங்க. அந்த ஒரு பிளாஸ்டிக் ஆயுதத்தை ஊதுறாரு. இது என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. ம் அவங்களுடைய லீலைகளுக்கும் அவங்களுடைய அந்த அனுகிரகத்துக்கும் ஒரு எல்லையே இல்லை. இது என்னுடைய சொந்த அனுபவங்கள், நிறைய அனுபவங்கள். இதில் ஒரு அனுபவங்கள் அடுத்து அடுத்தடுத்து சித்த புருஷர்களை பற்றி நான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை பழைய வீடியோக்களை போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களே லைக் பண்ணுவீங்க. தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் மனதார நான் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்த பதிவில் ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவத்தில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். வணக்கம். குருவே சரணம்.